வணக்கம். தூத்துக்குடி மாவட்டத்தின் முக்கிய செய்திகள். தூத்துக்குடி ஈஸ்டர் பண்டிகையை முன்னிட்டு தூத்துக்குடியில் உள்ள திரு இருதய பேராலயத்தில் மறை மாவட்ட ஆயர் ஸ்டீஃபன் அந்தோணி அவர்கள் தலைமையில் ஈஸ்டர் திருப்பலியில் பல லட்சக்கணக்கான கிறிஸ்தவர்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி சிறப்பு பிரார்த்தனை.
பின்னர் சிலுவைக்கு மேல் ஆல்பா என்னும் கிரேக்க எழுத்துக்கிணையான ஆ என்னும் தமிழ் எழுத்தையும் சிலுவையில் இரக்கம் எழுதுவதை வெளிப்படுத்தினார்.
இயேசு உயிர்த்தெழுதல் நிகழ்ச்சியின் போது வான வேடிக்கை நிகழ்த்தி உற்சாக கொண்டாட்டம் கொண்டாடினார்கள்.
என்றென்றும் ஆமென்.
ஈஸ்டர் பண்டிகை இன்று உலகம் முழுவதும் கிறிஸ்துவ மக்களால் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது.
இப்பெருமானின் நான்காம் நிலை சிலுவையின் ஓரமாக ஒரு பகுதியை சமர்ப்பித்தார்.
இந்த நிலையில் தூத்துக்குடியில் உள்ள திரு இருதய பேராலயத்தில் தூத்துக்குடி மறை மாவட்ட ஆழியார் ஸ்டீஃபன் அந்தோணி அவர்கள் தலைமையில் ஈஸ்டர் திருப்பலி நடைபெற்றது.
பங்கேற்கின்ற
இதில் பல லட்சக்கணக்கான கிறிஸ்துவர்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். ஈஸ்டர் பண்டிகையை முன்னிட்டு இயேசு உயிர்த்தெழும் நிகழ்ச்சி தத்ரூபமாக நிகழ்த்தப்பட்டது.
ஆண்டவராகிய கிறிஸ்து
இதைத் தொடர்ந்து வான வேடிக்கை நிகழ்த்தப்பட்டு ஈஸ்டர் பண்டிகை உற்சாகமாக கொண்டாடப்பட்டதோட சிறப்பு கொண்டாட்டத்தை நம்ம தொடர்ந்து பார்க்கலாங்க.
தந்தை கருத்துள்ளமைக்கு பேதை காண்பவராக நெருப்பிலிருந்து பாஸ்கா மெழுகுதிரி பற்ற வைக்கப்படுகிறது.
மாட்சியுடன் உயிர்த்தெழும் கிறிஸ்துவின் ஒளி.
Sensor.
கிறிஸ்துவின் ஒளியோ இறைவனுக்கு.
இப்பொழுது எரியும் திரியிலிருந்து அனைவரும் தங்களுடைய திரிகளை பற்ற வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இதில் யாராவது ரெண்டு பேர் மட்டும் பற்ற வைங்க. எல்லாரும் ஃபாஸ்டா மேலே பற்ற வைக்க நினைக்காதீங்க. சரி, பற்ற வைத்தவர்கள் ஆங்காங்கே கொண்டு செல்லுங்கள். சிஸ்டர், கொஞ்சம் நல்லா கொண்டு கொடுங்க மக்களே. திரியை பற்ற வைத்தவர்கள் லெஃப்ட் சைடில்.
இறைவன் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். இறைவாக்கினர் ஒரு எழுத்து மாறாமல் வரலாற்றிலேயே நடத்தி காட்டி தான் வாக்குறுதியில் மாறாதவர் என்பதை வரலாற்றில் மட்டுமல்ல, நிகழ்கால நம் வாழ்விலும் நம்மோடு செயல்களையும் அற்புதங்களையும் இப்போது நாம் நினைவு கூர்ந்து அமைப்பின் வரலாற்றில் நாம் கடந்து வந்த பாதையை பக்தியோடு திரும்பி பார்ப்போம். அனைவரும் நின்றவரை பாட கேட்டு தியானிப்போம்.
வானகாக மாண்புமிக்க மன்னரது வெற்றிக்காக எக்காலம் துணித்து மீட்பை அறிவிப்பதா முடிவில்லா மன்னரது பேரொளியா உலகென்ன உணர்வதாக திருச்சபையும் கழிகூர்வதாக பேரொளியா இப்போ எனவே திருவிழக்கு சூழ்ந்து நிற்கும் அன்புமிக்க சேர்ந்து எல்லாம் வல்ல இறைவனை இறை தகுதிய கூர்ந்த இறைவன் தாமே திருவிளக்கின் பேரொளியை என் மீது இதயங்களின் மேலே நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி. இறைவனாகிய எல்லாம் வல்ல தந்தையும் அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இதய பற்றுதலோடு வாயார பாடி புகழ்வது மெய்யாகவே தகுதியும் நீதியும் ஆகும். கடந்து செய்தது இந்த இரவிலேதான். நெருப்பு தூணின் வெளிச்சம் இதுவே. உலகெங்கும் இன்று கிறிஸ்துவின் வழியிலிருந்தும் பாவ இருளிலிருந்தும் பிரித்து அருள் வாழ்வில் என்றும் சேர்த்ததும் இந்த இரவிலே. பாதாளத்திலிருந்து வெற்றி வீரராய் மேலும் உரியது அடிமையை நீக்குமாறு மகனையே கையளித்த அளவில்லாத அன்பு. கிறிஸ்துவின் மரணம் திண்ணமாய் தேவைப்படும் ஒற்றுமையை உருவாக்குகின்றது. ஆகவே தூய தந்தையே, இப்புனித மருச்சவை தன் பணியாளரின் கையால் செஞ்சியாய் சுடரிட்டெரியும் இந்த நெருப்புத் தூணின் பெருமையை அறிந்திருக்கின்றோம். இத்தீயிலிருந்து பல நெருங்களை ஏற்ற தன் ஒளியிலிருந்து தாய் தேடி தந்த மெழுகு உருகுவதால் இத்தீயானது வளர்க்கப்படுகின்றது. பாதாளத்திலிருந்து திரும்பி வந்து மனித
கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
மன்றாடுவோமாக. இறைவா, புனிதமிக்க இந்த இரவை ஆண்டவரின் உயிர்ப்பின் மாட்சியால் ஒளிர்விக்கின்றீர். உமது திருஆலயத்தில் அனைவரும் சொந்த மக்களின் மனப்பான்மை தூண்டி எழுப்பியருளும். அதனால் நாங்கள் உடலிலும் மனதிலும் புதுப்பிக்க பெற்று உமக்கு தூய்மையான ஊழியம் புரிவோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
படி திருமுழுக்கின் வழியாய் அவரோடு அடக்கம் செய்யப்பட்டோடு ஒன்றித்து இறந்தோமெனில் அவர் உயிர்த்தெழுந்த பழைய மனித இயல்பு அவரோடு சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறது. இவ்வாறு பாவத்துக்கு உட்பட்டிருந்த நம் இயல்பு அழிந்து போகும். இது நமக்கு தெரியும். ஏனெனில் இறந்தோர் பாவத்தில் கிறிஸ்துவோடு நாம் இறந்தோமாயின் அவரோடு பிறக்க மாட்டார். இனி அவர் சாவின் ஆட்சிக்கு உட்பட்டவர் அல்ல என நாம் அறிந்திருக்கிறோம். கிறிஸ்து இயேசுவோடு இணைந்து கடவுளுக்காக வாழ்கிறவர்கள் என்பதை எண்ணிக்கொள்ளுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
அல்லேலூயா, அல்லேலூயா. உள்ளது அவரது இரக்கம் என்று சாற்றுவார்கள். ஆண்டவரது வலக்கரம் என்னை நிலைநிறுத்தியது. ஆண்டவரது செயலால் உயிர் வாழ்வேன். ஆண்டவருடைய அருட்செயல்களை பறை சாற்றுவேன்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
அவர் உங்களுக்கு சொன்னதை நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். மானிட மகன் பாவிகள் கையில் ஒப்புவிக்கப்பட்டு சிலுவையில் அறையப்பட வேண்டும். மூன்றாம் நாள். அப்போது அவர்கள் அவருடைய வார்த்தைகளை நினைவில் கொண்டு கல்லறையை விட்டு மற்ற அனைவருக்கும் அறிவித்தார்கள். அவர்கள்
விசுவாச சாட்சியும் வாழ்வும் வாழ வேண்டும் என்பதற்காகவும், அந்த விசுவாசத்தை ஆழப்படுத்த வேண்டும் என்பதற்காகவும் இன்று மறையிலமாக நம்முடைய வாழ்க்கையிலே உயிர்த்த ஆண்டவர் நம்முடைய உண்மையான உடனிருப்பை நம்மிடையே, நமக்குள்ளேயே, நம்முடைய குடும்பத்திலே தருகிறார் என்பதை உணர்ந்தவர்களாகவும் நாம் வாழ அழைக்கப்படுகின்றோம்.
இன்னைக்கு வந்து ஈஸ்டர் திருவிழா. ஸோ இது வந்து மற்ற கிறிஸ்துமஸ் ஜனவரியோட ரொம்ப கிராண்டா செலிப்ரேட் பண்ற ஒரு திருவிழா. அது இங்க மாதா கோயில்ல மற்ற பங்குல இருந்து, மற்ற பக்கத்து ஊர்ல இருந்து, டிஸ்ட்ரிக்ட்ல இருந்துனா வந்து இங்க வந்து கொண்டாடுறாங்க. ஸோ இது வந்து இந்த திருவிழா கொண்டாடுறதுக்கு வந்து 40 நாள் நாங்க விரதம் இருந்து நான்வெஜ்னா சாப்பிடாம இது வந்து கொண்டாடுறோம்.
ஆக இந்த பணிக்கு நாம் தயாராக இருக்கின்றோமா? சமாதானத்தை கொடுப்பதற்கு நாம் தயாராக இருக்கின்றோமா?
ஸோ இது வந்து கிறிஸ்டியன்ஸ்க்கு ரொம்ப முக்கியமான திருவிழா.
நம்முடைய குடும்பத்திலே இந்த உயிர்ப்பு உயிர்ப்பித்து நிற்க நாம் என்ன செய்ய போகிறோம்?
ஸோ எல்லாருக்கும் ஈஸ்டர் விஷஸை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன்.
ஆண்டவர் இரண்டு போறங்களின் கடவுள் அல்ல. ஆண்டவர் உயிரோட்டம் உள்ள கடவுள்.
Thank you. பேர் பிரதீபா.
இன்னமும் நம்மிடையே எதிர்பார்க்க வேண்டும்.
ஒரு நேரம் தான்.
இது நாம் பார்க்கின்ற
கிறிஸ்தவர்களின் தவகாலமானது சென்ற மாதம் சாம்பல் புதன் அன்று தொடங்கியது.
அந்த பெண்கள் மிகவும் எடுத்துக் கொண்டு வருகிறார்கள்.
சாம்பல் புதன் அன்று தொடங்கிய நாளிலே இருந்து அனைத்து கிறிஸ்தவர்களும் ஒரு செந்தியை கடைபிடித்து வாழ்ந்து வந்தார்கள்.
பார்க்கவில்லை. அன்று அவர்கள் தனக்குள்ளே நினைவை வருகிறார்கள்.
அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு வெள்ளி என்றும் சிலுவை பாதை அனுசரித்து சிலுவை பாதை அன்றும் ஒரு செந்தி அனுசரித்திருந்தார்கள்.
அவர்களிடமும் அந்த நம்பிக்கை இல்லை. ஆனால் உயிர்த்தெழுவார் அந்த நம்பிக்கை இல்லாமல் இருந்ததை நாம் பார்க்க முடிகிறது. மற்ற சீடர்களும் அதுதான்.
அதனைத் தொடர்ந்து திரும்பவும் குருத்தோலை ஞாயிறு என்று அனைத்து கிறிஸ்தவர்களும் ஒவ்வொரு கோயில்களிலும் ஊரை சுற்றி குருத்தோலை ஏந்தி வலம் வந்து ஆண்டவரை போற்றினார்கள்.
ஆனால் மற்ற நேரங்களிலே ஆண்டவர் பாடுபடக்கூடிய நேரங்களிலே கால்களெல்லாம் நடுங்கிக் கொண்டிருந்த பேதுருவும் மற்ற சீடர்களும் உயிர்த்தெழுந்த ஆண்டவரை கண்டவுடனே அவர்களிடையே ஏற்பட்ட மாற்றம் நம்மால் பார்க்க முடிகிறது.
அதனைத் தொடர்ந்து திரும்பவும் பெரிய வியாழன், பெரிய வெள்ளி, பெரிய வியாழன் அன்றும் பிரார்த்தனை நடந்தது.
குறித்து போதிக்க ஆண்டவர் இங்கு
பெரிய வெள்ளி அன்று ஆண்டவரின் சொரூபம் பனிமமாதா கோயிலை
ஒரு விதமான சக்தியையும் வல்லமையையும் அவர்களுடைய வாழ்க்கையிலே அவர்களை பெற்றுக் கொள்வதாக பார்க்க முடிகிறது.
சுற்றி வலம் வந்து அனைவரும் அதை கண்டு ஆண்டவரை தரிசித்தார்கள்.
நம்முடைய விசுவாசம் அப்படிப்பட்டதாக இருக்கிறது.
இன்று புனித சனி இரவு 12 மணிக்கு ஆண்டவரின் உயிர்த்தெழுதலை புனித பனிமை மாதா கோயிலில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
உண்மையிலே நாம் அந்த மகிழ்வெடுத்திருக்கு, உண்மையிலே இந்த உயிர்ப்பு பெருவிழாவில் விசுவாசத்தை ஆழப்படுத்துகிறோமா?
பலத்த கரகோஷம் எழுங்க, இடி மின்னல் முழங்க ஆண்டவர் உயிர்த்தெழுந்தார் என்பதை ஆண்டவர் அனைவருக்கும் தெரிவிக்கப்பட்டு அனைவரும் ஆண்டவருடைய ஆசீர் பெற்றார்கள்.
முதலாவது உங்களுடைய வாழ்க்கையிலே வாழ.